கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் ஆசீர்வாத ஊழியங்களின் மூலம் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மளுடைய தேவனை அறிகிற அறிவு நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா இருளிலிருந்தும் நம்மளை விடுதலையாக்கி வெளிச்சத்துல நடக்கிறது மாத்திரம் இல்லைங்க, அநேகரை வெளிச்சத்துக்குள்ள நடத்த வைக்கக்கூடியதுமாய் இருக்கிறது. அப்படி இந்த நாளும் தியானத்திற்கென்று யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2வது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். சார், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட ஒரு எண்ணம் எப்படி வந்தது? இதே மனிதன் யோபு 3வது அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது, எனக்கு சுகமே இல்லை, இளைப்பாறுதலே இல்லை, அமைதியே இல்லை, இடரல் தான் நடந்தது, தத்தளிப்பு தான் நடந்தது என்று சொன்னவரு இப்ப சொல்றாரு, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. அப்ப இப்பேற்பட்ட ஒரு மாறுதல் இவருடைய வாழ்க்கையில வர காரணம் என்னன்னு இதே யோபுவின் புஸ்தகம் 38வது அதிகாரத்துல இருந்துங்க 41வது அதிகாரம் முழுவதும் கர்த்தரே யோபுவினிடத்துல வந்து உபதேசிக்கிறார். அப்ப கர்த்தருடைய நல்ல உபதேசங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், சிந்தைகள் எல்லாவற்றையும் அழித்து தேவன் யாரு, தேவன் என்ன செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நமக்கு உணர்த்தி வாழ வைக்கிறது. சில நேரங்கள்ல நாம என்ன நினைத்துக் கொள்றோம்னா, பெரிய ஒரு திட்டமிடுகிறோம், நாம செய்கிறதை யாரால தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். நமக்குள்ள இந்த ஹேபிட் இருக்கிறது மாத்திரமில்ல, எல்லோருக்குள்ள இப்படி இருக்குது. உலகத்துல முதன் முதல்ல தேவனற்று மனித இனம் வாழ்ந்து கொண்டிருந்த போது ஒரு இடத்துல எல்லாரும் ஒன்னசாய் வர்றாங்கங்க. இதை குறித்து ஆதியாகம புஸ்தகம் 11வது அதிகாரத்துல ஜனங்கள் ஒரு பெரிய கோபுரம் கட்டுவதற்கு பிளான் பண்றாங்க. அந்த திட்டமிடுதல்ல எல்லாமே இருக்குதுங்க. அதாவது சாந்துக்கு பதிலாக, சிமெண்ட்டுக்கு பதிலாக, செங்கலுக்கு பதிலாக, கல்லுக்கு பதிலாக எல்லா மெட்டீரியலும் ஏராளம் தாராளமா இருக்கு. அதை கட்டுறதுக்கு கூடிய பயங்கர இஷ்டமுள்ள மனுஷர்களும் வந்துட்டாங்க. அத்தோடு கூட பாருங்க, யாருமே வந்து இந்த பிளானுக்கு எதிராக ஒருத்தர் கூட பேசல, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. இப்ப தேவனே இறங்கி வர்றாருங்க. கட்டுகிற இந்த கோபுரத்தை பார்க்க வந்தபோது இதுல என்ன ஒரு காரியம் அங்க அவர்களுக்குள்ள மிஸ் ஆயிருது அப்படின்னா, தாங்கள் செய்ய நினைத்த காரியம் தேவனே வந்தாலும் தடை செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. அதுதான் சொல்லப்பட்டிருக்குது. அநேக நேரங்களில எல்லாம் இருக்கலாங்க, ஆனா கர்த்தர் மாத்திரம் இல்லை அப்படின்னா எப்படி ஒண்ணுமில்லாம போகணும்னு சொல்லவே முடியாது. நல்ல படிப்பு இருக்கலாம், நல்ல திறமை இருக்கலாம், உதவி செய்ய ஆட்கள் இருக்கலாம், இன்னும் எத்தனையோ கால சூழ்நிலைகள்லாம் கூட நமக்கு அனுகூலமா இருக்கலாம். ஆனா வானத்தையும் பூமியை உண்டாக்கிய கர்த்தர் அங்க இல்ல, கர்த்தருக்கு பிரியமானது அங்க செய்யப்படலைன்னா அந்த காரியம் எப்படி குழப்பமா முடியும்?
எப்படி அது ஒரு விதமான சமாதானமின்மையா முடியுங்கிறது வேதத்துல எத்தனையோ இடத்துல பார்க்கலாம். ஏங்க இது கர்த்தர் இல்லாத மக்களுக்கு மாத்திரம்தான் இப்படியா அப்படின்னு பாருங்க. கர்த்தரோடு நடந்த மக்கள் கூட சில நேரங்களில சந்தோஷத்தின் மிகுதியில கர்த்தரை மறந்துருவாங்க. ஆபிரகாமுக்கு அநேக வருடம் குழந்தையே இல்லைங்க. இப்ப குழந்தை இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாம் ஜெபம் பண்ணி ஆண்டவரே குழந்தை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா ஆபிரகாமுக்கு கர்த்தரே தேடி வந்து நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுனெல்லாம் சொல்லி கர்த்தரால கொடுக்கப்பட்ட இந்த பிள்ளைய, இதை குறித்து ஆதியாகம புஸ்தகத்தினுடைய 21வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்குது. 8வது வசனம், பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த அந்நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். அப்ப பெரிய ஒரு விருந்துங்கிறது ஆபிரகாம் பண்ணிருக்கார். வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லோரையும் கூப்பிட்டுருக்கிறார். ஒருவேளை கூட ஒர்க் பண்ணவங்களா இருக்கலாம், எங்கெங்க போய் பார்த்த நண்பர்களா இருக்கலாம், இன்னும் எத்தனையோ விதமான விதத்துல உதவி செய்தவங்களா இருக்கலாம். எல்லாரையும் கூப்பிட்ட ஆபிரகாம் ஆனா யாரை இன்வைட் பண்ணாம விட்டுட்டாருன்னா கர்த்தரையோ கர்த்தருடையவர்களையும் இன்வைட் பண்ணவே இல்லை. இதனுடைய ரிசல்ட் என்னவா ஆயிற்று? சின்ன ஒரு சம்பவம் அந்த வீட்டுக்குள்ள நடந்தது. அதாவது இந்த இஸ்மவேல் ஈசாக்கை பார்த்து நகைக்கிறார். இமீடியட்டா அது பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி வீட்டுக்குள்ள வீடே ரெண்டா பிரிஞ்சிருச்சுங்க. இந்த காரியம் நடந்தது போது ஆபிரகாம் சோகமாவே மாறிட்டார். அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் அந்த வீட்டுல நல்லதே நடக்கல. அதுக்கப்புறம் பாருங்க, கர்த்தரே வந்து ஆபிரகாமுக்கு ஆலோசனை கொடுத்து ஆகாரையும் இஸ்மவேலையும் வீட்டை விட்டு அனுப்ப, உன் மனைவி சொன்னபடியே செய் அப்படின்ட்டார். அப்ப இதுல என்னன்னா, நம்ம வாழ்ற வாழ்க்கையில தேவன் எல்லாவற்றையும் கொடுக்கிறாருங்க. உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீட்டுல குடியிருக்கிறோம், ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்கிறோம்னா மாசமான நம்ம வீட்டுக்கு வாடகை கொடுக்கணுமா கொடுக்க கூடாதுங்களா? அதே போல அந்த வீட்டு ஓனர் நிபந்தனையின் அடிப்படையில நமக்கு அந்த எக்ரிமெண்ட் காப்பியோ அல்லது நம்ம இருக்க வேண்டிய அந்த ஒப்பந்த காப்பியோ போடும்போது அதுல அநேக காரியங்கள் எழுதிய நம்ம கையில கொடுப்பார். அதே மாதிரி இந்த பூமி எனப்பட்டது தேவன் நமக்கு கொடுத்தது. அநேகருடைய லைஃப் எப்படி இருக்குது தெரியுங்களா? அவங்க ஆனர் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க ஹேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனருங்கிறது என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க எல்லாம் திட்டமிட்டுட்டு ஒரு ஜெபத்தை பண்ணி ஆண்டவரே இதை நான் செய்ய போறேன், நீர் எனக்கு உதவி செய்யும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்க. அது ஆனர் கிடையாது. அது எல்லா ஒரு இடத்துலயும் நடக்கிறது. ஆனர் அப்படிங்கிறதுனா என்னன்னா, ஆண்டவரே இதை நான் செய்யலாமா, இதுல நீ பிரியமா இருக்கிறீரா, இந்த நாள்ல நீ வருவீரா என்று தேவனுடைய அனுமதியின்படி செயல்படுது. அதாவது இன்ஃபர்மேஷன் சைல்டுன்னு ஒருத்தங்க இருப்பாங்க.
பர்மிஷன் சைல்டுன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இன்ஃபர்மேஷன் சைல்டுன்னா இவங்க எல்லாம் பிளான் பண்ணி வச்சுக்குவாங்க, கடைசியா பேரண்ட்ஸ்ட வந்து இது இப்படி அப்படிம்பாங்க. ஆனா பர்மிஷன் சைல்டு அப்படி கிடையாது. அப்பா இதுல பிரியப்படுவாரா, அம்மா பிரியப்படுவாரா, இதை செய்யறதுனால தேவநாம மகிமைப்படுமா, இதை செய்யாம விடுறதுனால ஏதாவது நஷ்டங்கள் ஆண்டவருக்கு வந்துருமா என்று எல்லா விதத்திலையும் யோசித்து, ஒரு வஸ்திரம் வாங்குறதுல இருந்து பாருங்க, ஒரு வாட்ச் வாங்குறதா இருக்கலாம், ஒரு செப்பல் வாங்குறதா இருக்கலாம், இதுல எல்லாவற்றிலையுமே ஆண்டவர் இதுல எப்படி நினைப்பாரு என்கின்ற ஒரு நினைவு. இதுதான் கர்த்தரை கனம் பண்ணி வாழுகிற ஒரு வாழ்க்கை. அப்படி வாழலைன்னா இந்த பாபேல் கோபுரம் கட்டணம் மாதிரிதான் எல்லாமே வரலாம். ஆனா அங்க வேதம் சொல்லுது அவர் பினிஷ் ஆகல, அதுக்கப்புறம் எல்லாரும் செதறி போயிட்டாங்க. கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் அது தடைபடல. இந்தியால கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதோ ஒரு பிளான் பண்ணுது, ஏதோ ஒரு பாறையை உடைத்து கல்லடைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் எதிர்ப்புகள் எடுத்த போது அவங்க செய்ய நினைத்த காரியங்கள் தடைபட்டு போயிருது. ஸ்டேட் கவர்மெண்ட் கோஆபரேட் பண்ணாததுனால அது ரிஜெக்ட் ஆயிருது. இப்படி எத்தனையோ காரியங்கள் அரசாங்கம் நினைத்ததையே மக்கள் தடை பண்ணிடுறாங்க. ஆனா கர்த்தர் செய்ய நினைக்கிற ஒரு காரியம், இந்த யோபுவின் இடத்துல கர்த்தர் செய்ய நினைத்த காரியத்தை எப்பேற்பட்ட பிளானோடு செய்தாருங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி யோபுவின் மாதிரியே அநேக மக்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். இஸ்ரவேல் மக்களிடத்துல மோசேயை தேவன் சந்திக்கிற போது என்ன வார்த்தை சொன்னார் அப்படின்னா, யாத்திராகம புஸ்தகம் 7வது அதிகாரத்தினுடைய 1வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், நான் உன்னை பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உனக்கு தீர்க்கதரிசியாய் இருப்பான் அப்படின்னார். யோசிச்சு பாருங்க, தேவனா ஆக்குறாரா? யாரை யாருக்கு தேவனாக்குறாருன்னா, பார்வோனை மோசேக்கு தேவனாக்குனா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்குதான். ஏன்னா பார்வோன் எனப்பட்டவர் யோசேப்பின் நாட்கள்லயே உலகம் முழுவதுக்கும் தானியம் கொடுத்தாரு, ஆகாரம் கொடுத்தாரு, உலகத்திலிருந்து வரிகள் வாங்கி எகிப்தியர்கள் கூட பாருங்க நிலம் புலங்கள் வீடுகள் எல்லாம் கொண்டு வந்து பார்வோனிடத்துல அடிமையாக கொடுத்தாங்க. யோசேப்பின் நாட்கள் இது அனைத்தும் பார்வோனுடைய பெயருக்கு மாற்றப்பட்டது. அப்ப கர்த்தர் வந்து சொல்றாரு, பாரு மோசே, உன்னை பார்வோனை உனக்கு தேவனாக்குறேன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கலாம். ஆனா மோசேட்ட வந்து ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து உன்னை பார்வோனுக்கு தேவனாக்குறேன். அப்ப கர்த்தர் செய்ய நினைத்தது என்னன்னா, மோசேய பார்வோனுக்கு தேவனாக்கணுங்கிறதான். அப்ப அதே மாதிரி தேவன் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் யாரு சொல்றாங்கன்னு முதல்ல கவனிக்கணுங்க.
சூரியன் உண்டாக கடவுதுன்ன போது ஏதோ ஒரு ஊர்ல சூரியன் இருந்துச்சு அப்படி சொன்ன உடனேயே அதே மாதிரி ஒரு சூரியன் பிரிண்ட் அவுட் எடுத்து வந்து வானத்துல வந்து நின்னுச்சு, அப்படி கிடையாது. இல்லாத ஒன்றை தம் வார்த்தையினால சிருஷ்டித்தவர். அவருக்கு மண்ணை எடுத்து மனுஷனா உருவாக்க முடியுங்க. இந்த மனுஷனையே மண்ணாகவும் மாற்ற முடியும். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற ஒரு தேவன். அவர் தண்ணீரை திராட்சரசமாகவும் மாற்ற முடியும், அதே தண்ணீரை ரத்தமாகவும் மாற்ற முடியும். அப்ப தேவன் இன்னார் என்று நம்ம அறிந்திருந்தோம்னா தேவன் சொல்லுகிறது மேல பூரண நம்பிக்கை வைக்க வாய்ப்பே இல்லாமல் இருக்கலாம், மனிதர்களே இல்லாமல் இருக்கலாம், உதவி செய்ய ஒருத்தருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனா சொல்லுகிறவர் யார், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப மோசேயினிடத்துல வந்து கர்த்தர் சொல்றார், பார் நான் உன்னை பார்வோனுக்கு தேவனாக்கினேன். உடனேயே மோசே எதிர்ப்பதமாக எதையும் பேசல. அதுக்கு முன்னாடி பேசியிருப்பார். யாத்திராகமம் 3வது அதிகாரத்துல கர்த்தர் இதே மாதிரி வந்து சொல்றார். 3வது அதிகாரத்தினுடைய 8வது வசனத்துல, அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்றார். அதாவது இதுதாங்க அவர் செய்ய நினைச்ச காரியம். கிட்டத்தட்ட ஒரு 300 வருட எகிப்தின் அடிமைத்தனம். ஏன்னா ஆபிரகாமிட்ட ஆதியாகம 15ல சொல்றாரு, 400 வருடம் அந்நிய தேசத்துல அடிமைகளா இருப்பாங்க, பின்பு வெள்ளியோடு பொன்னோடு புறப்படுவார்கள் என்று ஈசாக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். அப்ப ஈசாக்கு பிறந்து யாக்கோபு பிறந்து அதுக்கப்புறம் யோசேப்பு பிறந்து அவர் எகிப்துக்கு போன இந்த இடைப்பட்ட காலங்கள் ஒரு 100 வருடம் வைத்துக் கொள்ளுங்க. 300 வருடம் இவர்கள் எகிப்துல வந்து எகிப்துல செட்டில் ஆயிட்டாங்க. இப்ப நம்மளுடைய தலைமுறையவே கேட்டு பாருங்க. இப்ப என்னுடைய வயது ஒரு 40ன்னு வைங்க. என்னுடைய வயதுக்கு முன்னாடி எங்க தகப்பனாருடைய வயது ஒரு 80 வயதுல இறக்குறார். அவருடைய அப்பாவுடைய வயது ஒருவேளை 80ல இறந்திருக்கலாம். இப்படி 80 80 வயசு பார்த்தா நான் ஒரு 3வது தலைமுறை. என் தாத்தாவுடைய அப்பா பேரு என்னன்னு எனக்கு தெரியாது, என் தாத்தாவுடைய அப்பாவுடைய அப்பா பேர் என்ன தெரியாது, அவர் எங்க இருந்தாருங்கிற ஹிஸ்டரியே இல்லை. அப்ப நான் தமிழ்நாட்டில தான் பிறந்தேன்னா என்னுடைய மூதாட்டியர்கள் தமிழ்நாட்டுல தான் இருந்தாங்களா, இல்லை ஒருவேளை இலங்கையில இருந்தாங்களா, இலங்கையில இல்லாம இல்ல வேற ஏதோ ஒரு நாடுகள்ல இருந்து பஞ்சத்துக்காக இந்தியாவுக்கு வந்தாங்களா என்பது ஒரு 5 தலைமுறைக்கு முன்னாடி நமக்கு தெரியவே தெரியாது. அப்ப இந்த இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்துக்குள்ள உள்ள வருவதற்கு முன்னாடி எங்க இருந்தாங்க, இவர்களுடைய சொந்த தேசம் என்ன என்பதை வேதம் தாங்க வலியுறுத்துது. அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த வேதத்துக்குள்ள இருந்துதான் நம்ம எங்க இருந்து வந்தோம், கடைசியா நம்ம எங்க போக போறோம் என்பதையும் வெளிப்படும். சில பேர் சொல்றாங்க, மனுஷன் குரங்குல இருந்து வந்தான், அவன் நடந்து நடந்து ஞானம் வந்து அறிவு வந்து நாகரிகம் வந்து அவன் மனுஷனா மாறிட்டான். சரி, ஒரு மனுஷன் எந்த இடத்திலிருந்து வந்தானோ அந்த இடத்துக்கு அப்படியே போகணும். இப்ப புவியீர்ப்பு விசையே இருக்குதுங்க. ஒரு பந்தை எடுத்து மேல வீசுறோம், இது பூமியிலிருந்து அந்த பந்து மேல போகுது. கால சூழ்நிலை அந்த பந்து போனதுக்கு அப்புறம் திரும்ப கீழே வருதா இல்லையா?
சரி, பந்தை கூட வைத்துக் கொள்ளுங்க, சந்திராயன் எல்லாம் அனுப்புறாங்க, சேட்டலைட்ல ஏதோ ஏதோ ராக்கெட் அனுப்புறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அங்க இருக்குது. அது எக்ஸ்பைரி ஆகி ஆட்டோமேட்டிக்கா அது பூமிக்கு வந்து ஒருவேளை சாம்பல் ஆயிருது. இல்லைன்னா விஞ்ஞானிகள் அதை அவங்களுடைய அந்த ஞானத்துல கடல்ல கொண்டு போய் அதை போய் மனிதர்களுக்கு பிரச்சனை இல்லாம அதை க்ளோஸ் பண்றாங்க. அப்ப எந்த இடத்துல இருந்து அனுப்பப்படுகிறதோ அந்த இடத்துக்கு திரும்பி வந்துடணும். இப்ப மனிதன் குரங்கிலிருந்து வந்தான்னா திரும்ப மரிக்கிற மனிதன் குரங்குக்குள்ள தானே போகணும். அப்ப குரங்கு என்ன ஆகணும்? சரி, குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்னா குரங்கு எங்க இருந்து வந்துச்சு? அந்த குரங்க எப்படி உருவாக்கணும்? யாரு உருவாக்கினா? இப்ப என் கையில வந்து ஒரு வேதாகமம் இருக்குது. இந்த பேப்பர் வந்து தன்னிச்சையா வரலைங்க. இதோ ஒரு மனுஷன் என்ன பண்ணாரு, உருவாக்குனாரு. இதுல எழுதப்பட்ட எழுத்துக்கள் அனைத்தும் மனிதர்கள் படிக்கும்படியாக பிரிண்டிடப்பட்டது. அதே மாதிரிதான் பாருங்க, மனிதன் எனப்பட்டவன் மண்ணால தேவனால சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன். மண்ணுக்குள்ள இருந்து தேவன் மனுஷனை எடுத்து நாசில சுவாசத்தை ஊதி அவன் ஜீவாத்மாவாக்கினார் என்று வேதம் தான் சொல்லுது. திரும்பவும் மரிக்கிற மனிதனுடைய சரீரம் மண்ணுக்குள்ள போகுது. ஊதுன ஆத்மா தேவனுடையதா இருக்கிறபடியினால இந்த ஆத்மா மனிதனை விட்டு தேவனிடத்திற்கே போகுது. இது எல்லாம் வேதத்துலதான் பார்க்க முடியும். அப்ப 400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் ஆபிரகாமின் இடத்துல. ஆனா தீர்க்க தரிசனத்தை பெற்ற ஆபிரகாம் மரித்து போயிட்டாரு, தீர்க்க தரிசனம் மரிக்கவில்லை. இப்படித்தான் கர்த்தர் சொல்றாரு. இது முன்னாடி சொன்னதே இப்படி நடக்கும் என்று செய்ய நினைத்த காரியத்தை நிறைவேற்றும்படியா இறங்கி வரும்போது சொல்றார். இப்படி இங்கே மாத்திரம் கிடையாது. இதே யாத்திராகம புஸ்தகத்தினுடைய, நான் உங்களை எகிப்தியரின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்திற்கு கொண்டு போவேன் என்று சொன்னேன் என்று சொல் என்றார். அதாவது தேவன் நினைத்த காரியத்தை வார்த்தையா ஜியோவா அவர் அப்ளை பண்றார். அந்த வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார், கால சூழ்நிலைகளை மாற்றுகிறார். அப்ப இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு செய்ய நினைத்த காரியம் என்ன? தேவனுடைய வார்த்தையில பாருங்க. அப்ப எனக்கும் உங்களுக்கும் தேவன் செய்ய நினைத்த காரியம் மிகப்பெரிய காரியத்துல ஒண்ணு என்ன தெரியுங்களா? நீங்களும் நானும் அப்பா பிதாவே என்று தேவனை கூப்பிடணும் பாருங்க. இயேசுவினுடைய சாயலை தரித்துக் கொள்ளணும், புதிய மனிதனை தரித்துக் கொள்ளணும். இதுதான் அவர் நமக்குள்ள செய்ய நினைத்த காரியமே. எப்படி ஒரு இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போன போது அநேக வருடங்களுக்கு முன்பு அந்த பையன் எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க. மோதிரத்தை இழந்துட்டான், செயின் இழந்துட்டான், வேலைக்காரர்களை இழந்துட்டான், சொல்ல போனா அவன் அறிவையே இழந்துட்டான். எல்லாம் இழந்துட்டு அவன் என்ன செய்யணும்னு நினைச்சிட்டு வர்றான்னா வீட்டுல வேலை செய்யலான்ட்டு வர்றான். அது மாத்திரமில்ல, அவன் வேலை செய்ய வந்தாலும் பரவாயில்ல, அவங்க அப்பாவும் இவனுக்கு என்ன செய்யணும்னு நினைச்சிட்டு வர்றான்னா வேலைக்காரரில் ஒருவனாக அவர் என்னை ஏற்றுக்கொள்ளணும்ட்டு வர்றான். இதை குறித்து லூக்கா 15வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவன் செய்ய நினைத்ததை அவங்க அப்பா செய்யலைங்க. அவங்க அப்பா செய்ய நினைத்ததுதான் இவன் வாழ்க்கையில செய்தார். அப்போ உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலையும் நாம செய்ய நினைக்கிறத தேவன் செய்ய மாட்டார். தேவன் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை தான் நம்ம வாழ்க்கையில செய்வார். தேவன் செய்ய நினைக்கிற காரியங்கள் இதுல எரேமியா தீர்க்க தரிசன புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்குது. வானத்துக்கு பூமி எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரங்க. தேவனுடைய நினைவுகளுக்கும் நம்மளுடைய நினைவுகளுக்கும் வித்தியாசம். மோசைய பாருங்க, நம்ம ஒருவேளை மோசையா இருந்தோம்னா இப்ப தேவன் நம்மளை வந்து சந்திக்கிற போது அப்ப நம்ம என்ன பண்ணிருப்போம்? ஆண்டவரே, இந்த 40 வருஷத்துல இந்த ஆடுகள் பின்னாடி வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற இந்த ஆடுகள் லாங்குவேஜ் எனக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் லாங்குவேஜ் ஆடுகளுக்கு புரிய மாட்டேங்குது. கடைசியா நான் எகிப்துல வாக்கிலும் செயலிலும் வல்லவனா இருந்தேன். இந்த ஆடுகளோடு பேசி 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 கடைசியா இப்ப பேபேங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். என்னுடைய லாங்குவேஜ் எல்லாம் போயிருச்சு. உம்முடைய கண்கள்ல எனக்கு ஒரு கிருபை கிடைச்சதுன்னா அந்த பார்வோன் என்னை மன்னிச்சு மறுபடியும் எகிப்துல சேர்த்து கொண்டு அரண்மனையில இனிமேல் பற்றி இப்படி நான் பண்ணாதபடி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு தான் நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம். ஆனா கர்த்தர் வந்து அரண்மனையில வேலைக்காரனாக மோசையை கூப்பிடலைங்க, தன்னுடைய திட்டம் நிறைவேறுவதற்கு கூப்பிடுகிறார். அந்த கூப்பிடும் போது என்ன சொல்லி கூப்பிட்டாரு? பார், நான் உன்னை பார்வோனுக்கு தேவனாக்கினேன். அப்படி ஆக்குனாரான்னு பாருங்க. 12வது அதிகார யாத்ரா புஸ்தகத்துல பார்வோன் வந்து மோசேட்ட கெஞ்சி நிக்கிறான். தயவு செய்து மோசே, நீ இந்த இஸ்ரவேலரை கூட்டிட்டு எகிப்தை விட்டு போயிரு, எகிப்து மெலிஞ்சு போயிருச்சு, அழிஞ்சு போயிருச்சு, நீங்க எப்படியாவது எகிப்தை விட்டு புறப்பட்டு போங்க. ஒரு சாமியினிடத்துல எப்படி ஒரு மனுஷன் வேண்டுதல் செய்வானோ அப்படி பார்வோன் மோசேட்டை கெஞ்சி நின்னாருங்க. மோசே சொல்றாரு, இதுதான் ஃபைனல், இதுக்கு மேல நான் உன் முகத்தை பார்க்க மாட்டேன்னு கடந்து போயிட்டார். சொன்ன தேவன் செய்தாரா? செஞ்சாரு பாருங்க. அதுபோல இந்த மாதத்துல கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் உங்க வாழ்க்கையில கட்டாயம் நிறைவேறும். நம்ம எது நிறைவேறணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் தெரியுங்களா? அதாவது யோபனுடைய வாழ்க்கையில பாருங்க, எல்லாவற்றையும் இழந்துட்டாருங்க. 10 பிள்ளைங்க ஒரே நாள்ல மரித்து போயிட்டாங்க. ஆடு மாடு வேலைக்காரங்க வேலைக்காரங்க எல்லாம் கைவிட்டு போயிடுச்சு, வீடு போயிடுச்சு. சார் இதெல்லாம் போனாலும் பரவாயில்லைங்க, கடைசியா இவருடைய உடம்புல நோய் வந்து ஒரு ஓடு எடுத்து சுரண்டிட்டு இருக்கிறாருங்க. அப்ப இவருடைய லைஃப் எப்படி இருந்ததுன்னா, இவருக்கு குத்தறக்குன்னே சில பேர் வந்தாங்களாமா நண்பர்கள். அந்த நண்பர்கள் வந்து இவரை எவ்வளவு எவ்வளவோ ஹேட் பண்ண முடியாது ஹேட் பண்றாரு. ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, நான் நீதிமான், நான் உத்தமன், நான் நல்லா வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் ஒரு அடுத்தவன் மனைவியை இச்சையோட எண்ணத்தில் நான் பார்க்கவே இல்லை, நான் என் கையை முத்தமிடவே இல்லை, என்னென்னமோ சொல்றாருங்க. அவருடைய நீதி அப்படியே புடிச்சு நிக்கிறார்.
விசேஷமா இவர் என்ன பண்ணினார்னு இவருடைய சுயநீதியில ஒண்ணு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள் சொல்லுது பாருங்க. அவன் குமாரர் அவனவன் தன் நாளில் தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் 3 சகோதரிகளையும் தங்களோடு போஜனம்படி அழைப்பார்கள். விருந்து செய்கிற அவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷிப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைப்பித்து பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லோருடைய இலக்கத்தின்படி சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்கள் எல்லாம் செய்து வருவான். ஒருவேளை என்கிறது என்னன்னா அங்கதான் சந்தேகமே. இத சுயபக்திங்கிறது இதுதாங்க. அப்ப பிள்ளைகள் கர்த்தரால கொடுக்கப்பட்ட சுதந்திரம் என்று பார்க்க தெரியல. அது மாத்திரமல்ல, தன்னுடைய பலிகள் தான் பிள்ளைகளை காப்பாத்தும் அப்படின்னு பலிகளின் மேல நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. இதனுடைய ரிசல்ட் என்ன ஆயிடுச்சு? சாத்தானே தேவனிடத்துல போய் யோபுவினுடைய அனைத்து ஆசீர்வாதத்தையும் என் கையில கொடுன்னு கேட்கிற நிலைமைக்கு போயிட்டான். அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் எதை சார்ந்து நிற்கிறோம்? பலியை சார்ந்து நிற்கிறோமா? நிறைய நேரம் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், நல்லா பாட்டு பாடிட்டோம்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிடுவாரு, நல்லா காணிக்கை கொடுத்துட்டோம்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிடுவாரு, சில சர்ச்சுகள் கட்டி கொடுத்துட்டோம்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிடுவாரு. சார், இதெல்லாம் ஒரு மெயின் டிஷ்ல கொடுக்கப்படுகிற சைட் டிஷ் மாதிரிதான். மெயின் டிஷ் என்ன அப்படிங்கிறது என்னன்னா, என்னுடைய பக்தியின்படி தேவன் என்னை காப்பாத்துகிறவர் அல்ல, நான் ஆராதிக்கிற ஆராதனையின்படி கர்த்தர் என்னை காப்பாத்துகிறவர் அல்ல, தேவன் என்னை காப்பாத்துனதுனாலதான் நான் இப்படி இருக்கிறேன். அதாவது கண்மலையின் மேல அஸ்திபாரம் போட்டு மேல வீட்டை கட்டணுங்க. வீட்டை கட்டிக்கிட்டு அதுக்கு மேல கண்மலையை கொண்டு வந்தோம்னா வீடும் நிக்காது, கண்மலையும் நிக்காது. அப்ப யோபுவினுடைய நம்பிக்கை அஸ்திபாரம் எல்லாம் எதுல இருக்குன்னா தேவன் பேர்ல இல்ல, இவர் செலுத்துகிற பலியின் பேர்ல இருக்குது. இதனாலேயே என்ன ஆயிட்டு எல்லாம் போயிடுச்சு. இப்ப கர்த்தர் 38வது அதிகாரத்துல யோபுவனுடைய பேசின போது, நான் நீதிமான் நீதிமான் என்று சொல்லிக் கொண்டிருந்த யோபு கர்த்தர் ஒரு காரியத்தை பேசி ஆரம்பிக்கிறார். கர்த்தருடைய வாய்ஸ் எப்படி நம்ம தெரிந்து கொள்ளலாம்? இந்த உலகத்துல ஆயிரம் ஆயிரம் சத்தங்கள் கேட்கிறோம் பாருங்களேன். இதுல தேவன் பேசுறாரு இந்த மனுஷனிடத்துல இருந்து அப்படிங்கிறத எப்படி அறிந்து கொள்ளலாம்? நிறைய நேரம் எல்லாரிடத்திலிருந்தும் தேவன் பேசுறார் அப்படின்னு நினைக்கிறார். பெரிய தப்பு.
ஒரு பிள்ளைக்கு அவங்க அப்பா பேசுற அந்த நாய்ஸ் நல்லா தெரியும். அன்பா எப்படி பேசுறாரு, கோபமா எப்படி பேசுறாரு, ஆனா கூட வாழுகிற போதுதான் தெரியும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் பாருங்க, கணவன் எப்படி இருக்கிறாருன்னு கூட வாழ்கிற மனைவிக்கு தெரியும், மனைவி எப்படி இருக்கிறாங்கன்னு கணவனுக்கு தெரியும். யாக்கோபு கூட லாபானுடைய முகநாடி எப்பொழுதும் போல இல்லை என்று சொல்ற காரணம் என்னன்னா, எப்பொழுது அவர் பார்த்திருக்கிறாரு அப்பொழுது அவர் இன்னைக்கு அப்படி இல்லை, அதைத்தான் சொல்ல வர்றார். அப்போ கர்த்தருடைய வாய்ஸ் எப்படி தெரிந்து கொள்ளலாம்னா, யோபுவின் இடத்துல கர்த்தர் வந்து பேசின போது யோபுவின் புஸ்தகம் 38வது அதிகாரம் 3வது வசனத்துல, இப்போதும் புருஷனை போல இடைகட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல். கேட்கிறாரு பாருங்க ஆண்டவரு, நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நில்லு யோபு, நீ மற்றவங்களிடத்துல பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத. ஒரு புருஷனை போல இடை கட்டிக்கொள், நான் உன்னிடத்தில் கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு கொடுங்கிறார். அப்ப இதெல்லாம் பேசி முடித்ததுக்கு அப்புறம் யோபு என்ன சொல்றாருன்னா, வேதம் சொல்லுது பாருங்களேன், 40வது அதிகாரத்தினுடைய 4வது வசனத்துல எத்தனையோ காரியங்களை யோபு இடத்துல பேசி வந்தபோது 3-4 வாசிக்கலாம். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, இதோ நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன், என் கையினாலே என் வாயை பொத்திக் கொள்ளுவேன். சார், இதுக்கு முன்னாடி என்னென்னமோ பேசிட்டு இருந்தார். யார்கிட்ட பேசிட்டு இருந்தாரு? தன்னுடைய நண்பர்களிடத்துல ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாரு. மனைவிய கூட பைத்தியக்காரின்னு கூட பேசிட்டார். நீ பைத்தியக்காரிய போல விளம்புறிய அப்படின்னு பேசிட்டார். ஆனா இப்ப கர்த்தர் பேசினதுக்கு அப்புறம் கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ புருஷனாய் இருந்து இடை கட்டி கொள்ளு, நான் உன்கிட்ட கேட்பேன், நீ எனக்கு மறு உத்தரவு கொடுனா. இப்ப கர்த்தரிடத்துல புருஷனா பேசல, நீசன் என்று பேசுறாரு. கர்த்தர் இவரை நீசன்னு பார்க்கலைங்க, யோபுவா தான் பார்த்தாரு, புருஷனா தான் பார்த்தாரு. இன்னைக்கு நிறைய நேரம் நாமளும் அது மாதிரிதான் மாறிடுவோம். ஒன்னே எக்ஸ்ட்ரீமான நீதிமான் ஆயிருவோம், இல்லைன்னா பாவியில பிரதான பாவியாக அடிமட்ட லெவலுக்கு போயிருவோம். ஆண்டவர் அப்படி பார்க்கல, பிள்ளைய பிள்ளையாத்தான் பார்க்கிறார். இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப மறுபடியும் கர்த்தர் இப்படி அதே வார்த்தை கொண்டு பேசுறார். 40வது அதிகாரத்தினுடைய 7வது வசனத்தில், இப்பொழுதும் புருஷனை போல நீ அரை கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல். சார், 38ல 3வது வசனத்திலையும் அதே வார்த்தையை தான் உச்சரித்தாரு. 40ல 7வது வசனத்திலையும் அதே வார்த்தையை தான் உச்சரிக்கிறார். அப்ப நம்ம கண்டுபிடித்துக் கொள்ளலாம், நம்மளுடைய தேவன் நம்மளை அன்பானவர்களா பாக்குறாரு, பிள்ளைகளா பாக்குறாரு, நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பாக்குறாரு, நம்மளை இன்னும் அவரை போல மாத்த வேண்டும் என்று பாக்குறார். இதுக்கு அப்புறம் இந்த லிவியாத்தான் எனப்பட்ட ஒன்றை பேசுறாருங்க. யோபுவின் இடத்துல பேசுறப்ப எத்தனையோ காரியங்கள், குதிரையை பத்தி பேசினாரு, காண்டாமிருகத்தை பத்தி பேசினாரு. ஆனா 41வது அதிகாரத்துல லிவியாத்தான் எனப்பட்ட ஒரு சமுத்திரத்துல இருக்கக்கூடிய, அது ஒரு அனகோண்டா ஸ்னேக் அப்படிங்கிறாங்க, சிலது வேற ஏதோ ஒரு மிருகங்கிறாங்க. இந்த லிவியாத்தானுடைய டாபிக் எடுக்கிறாரு பாருங்க, கிட்டத்தட்ட 12 காரியம் அதை பத்தி பேசுறாரு. அதுல மிக மிக முக்கியமானது, ஒரு குருவியை பிடிக்கிறது போல உன்னால லிவியாத்தானை பிடிக்க முடியுமா? ஒரு மீனை பிடிக்கிறது போல அதை பிடிக்க முடியுமா? அடுத்து கீழே ஒவ்வொன்றா கேட்டு வர்றார். நான் படைக்கப்பட்டதுக்கு முன்னாடியே மனித இனமே உங்களால நிக்க முடியல, அப்ப எப்படி எனக்கு முன்னாடி வந்து நீ நிக்க முடியும்? அப்ப என்னுடைய வலிமை என்ன? இதுதான் முக்கியம். சாரி, படைக்கப்பட்டதுக்கு முன்னாடியே ஒரு மனுஷன் நிக்க முடியாது, அதை பிடிக்க முடியாதுங்கிற பேர்பட்ட சக்தி வாய்ந்திருக்கிற படைப்புகள் மத்தியில படைத்தவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவரா இருப்பார். அவர் இதையெல்லாம் பெருசா நினைக்காம, தன்னிடத்துல இருக்கிற வலிமையெல்லாம் பெருசா நினைக்காம, அவருடைய பலவீனத்துல வந்து நம்மள்ட்ட பேசுறாருங்க. அவருடைய பலவீனம், தேவனுடைய பலவீனம் என்னன்னா நம்ம மேல வைத்திருக்கிற அன்பு தாங்க. தேவனிடத்துல வேற எங்கேயுமே நீங்க பலவீனத்தை பார்க்க முடியாது. ஒரே ஒரு பலவீனம் என்னன்னா அவர் அன்பானவர். இந்த இஸ்ரவேல் மக்களை சீ போ அப்படின்னு தூக்கி வீசி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் விடல பாருங்க. வனாந்தரத்துல போஷித்து போஷித்து அவங்க 10 தடவை அவங்க தேவனை பரீட்சை பார்த்திருந்தோம். அவங்க மேல வைத்த அன்பின் நிமித்தமாக அவங்க மறுரூபமாக்கி ஆக்கி ஆக்கி கர்த்தர் கானான் தேசத்தை இஸ்ரவேலாய் மாற்றும்படியா கொடுத்தார். இந்த இஸ்ரவேல் தேசத்துல வந்து கூட கர்த்தருடைய வார்த்தையின்படி அவங்க வாழாததுனால அவர்கள் சத்ரு கையில ஒப்பு கொடுத்து மறுபடியும் அவர்கள் மனம் திரும்பும் போது இறங்கி வந்தார் பாருங்களேன். இன்றைக்கும் தேவன் அன்பானவராகத்தான் இருக்கிறார். இந்த அன்பின் நிமித்தம் தாங்க நம்ம துரோகிகளா போல வாழ்ந்துடுறோம், பாவிகளை போல வாழ்ந்துடுறோம். இவ்வளவு வலிமை நிறைந்த ஆண்டவர் திரும்ப திரும்ப வந்து நம்மள்ட்ட பேசுறார். இந்த லிவியாத்தானுடைய லிஸ்ட்ல ஒவ்வொன்றுல பாருங்க, அதனுடைய புயம் எப்படி இருக்குது, அதனுடைய பல் எப்படி இருக்குது, அதனுடைய தாடைகள் எப்படி இருக்குது, அதனுடைய சுவாசம் காற்று, அது காற்றை இழுத்து விடுதாமாங்க. அந்த காத்துல அக்னி வருதாமா. இந்த லிவியாத்தான் சுவாசித்து விடுகிற காத்துல அக்னி வருது. இதை இப்படி படைத்தவர் தான் தேவன். இந்த போதனை வந்ததுக்கு அப்புறம் தாங்க யோபு சொல்றாரு, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. அப்ப பிசாசு என்னத்தையெல்லாம் அழிக்கலாங்க. 10 பிள்ளைகளை ஒரே நாள்ல அழிக்கலாம், வேலைக்காரெல்லாம் அழிக்கலாம், எல்லாத்தையும் அழிக்கலாம். ஆனா அது பெருசு இல்லைங்க. யோபுவுக்குள்ள கர்த்தரை அறிகிற அறிவை கொண்டு வரணும்.
தான் எவ்வளவு பெரிய ஆளு, தான் எவ்வளவு பக்திமான், தான் எவ்வளவு தானம் தர்மம் பண்ண, தன்னால எப்படி நடந்தது, இதெல்லாம் பெருசா நினைச்சிட்டு இருந்த யோபுவை என்ன கொஞ்சம் பாரு, நான் எப்பேற்பட்ட தேவன், நான் எதெல்லாம் செய்திருக்கிறேன் என்பதை விளங்க வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு இப்ப புது மனுஷனா மாத்துறார். இந்த புது மனுஷனா மாத்தின போதுதான் கர்த்தரிடத்துல யோபு சொல்றாரு, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். அப்ப இன்றைக்கு ஒருவேளை பிள்ளைகளை இழந்திருக்கலாங்க, பிள்ளைகளை கர்த்தர் திரும்ப கொடுத்துருவார். வேலைக்காரரை இழந்திருக்கலாம், திரும்ப கொடுத்துருவார். மனைவி கணவன் இவங்களுக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இழந்திருக்கலாம், திரும்ப கொடுத்துருவார். ஆனா எதை ஆண்டவர் நமக்குள்ள மெயினா கொண்டு வரணும்னு நினைக்கிறார்னா, தேவன் இன்னார் என்று அறிந்து கொள்ளணும். நான் செய்யற காரியத்தை விடங்க கர்த்தர் எனக்கு செய்த காரியம் பெருசு. என்னுடைய பக்தியை காட்டிலும் எனக்காக தேவன் இந்த உலகத்துல செய்த காரியம் பெருசு. இந்த அறிவு எனக்குள்ள வருகிற போது எல்லாம் வரும் பாருங்க. இந்த மாதத்துல முதலாவது தேவனை அறிகிற அறிவு உங்க இருதயத்துல நிரம்பிருந்ததுன்னா, யோபுவினுடைய வாழ்க்கையில பாருங்க என்னென்னமெல்லாம் திரும்பி வந்ததுன்னா, 11வது வசனத்துல, அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் அவனுக்கு முன்பாக அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கிற்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். பாருங்க, இதுவரைக்கும் வராதவங்கெல்லாம் இந்த மாசம் கட்டாயம் வரப்போறாங்க. இதுதாங்க முதல்ல யோபுவுக்கு கர்த்தரோடு கூட நல்ல ஐக்கியம் இருந்தது. அதன் நிமித்தமா கர்த்தர் யோபுவனுடைய எல்லா ஆசீர்வாதத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதம், உறவினர்கள், நண்பர்கள், அறிமுகமானவங்க எல்லாரையும் கொண்டு வந்து புடுங்கிட்டு போறக்கு வரல, கொடுத்து சந்தோஷப்படுத்திட்டு போனாங்க. இந்த மாதம் கர்த்தர் நன்மை செய்ய போகிற மாதம்.